இங்கே பாருங்கள், காலங்காத்தாலே நான் ஒன்று சாப்பிட்டேன். பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது போவா. இங்கே பாருங்கள்.
ம் தேன் மாதிரி இருக்கா?
ம் ம் இந்த தட்டை எடுத்து தூக்கி காமிங்க. இங்கே பாருங்கள்.
வெறும் கொட்டையாக தான் இருக்குது.
ஆ ஆனால் கொஞ்சம் அழுகிருச்சு இந்த சைடு. நேற்று ஃப்ரிட்ஜில் வச்சோம், நல்ல வேலை. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சா தாங்குது பாவா. நம்மதே முட்டாள்தனமாக வெளியே வெளியே வச்சிடுறோம். போன வாட்டிலாம் அழுகி போச்சு வெளியே வச்சு.
அப்போ நீயே கன்ஃபார்ம் பண்ணிட்ட முட்டாள்னு.
என்னான்னு? ஆமாம், உண்மைதான். இந்த ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா எப்படி இருக்குது? போன வாட்டி அப்படி தாங்க ஒரு பழம் கொடுத்தாங்க. அதை வெளியவே வச்சுருந்தோம். காலையில் பார்த்தா சொத சொதன்னு ஆயிடுச்சு. இந்த வாட்டி ஃபுல்லாக பெலாச்சோளம் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சே போச்சுங்க. இது சீசனா பாவா?
ம் ம் ம்
ம் ஆடி மாதம் யாராவது ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்.
செம்ம என்ஜாய்மெண்ட் தான். எங்கள் வீட்டில் ஏற்கனவே பெலாக்கொட்டையாக இருக்குது, வாங்களே பார்க்கலாம். ஏற்கனவே பாருங்கள், நேற்று முந்தா நேற்று சாப்பிட்டுட்டு எவ்வளோ பலாக்கொட்டை வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு அவிச்சு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம் சூப்பரான பலாப்பழம்.